மயிலாடுதுறையில் காவல்துறை சார்பில் ஹெல்மெட் விழிப்புணர்வு பேரணி. மயிலாடுதுறையில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு மாதத்தை முன்னிட்டு காவல்துறை சார்பில் ஹெல்மெட் இருசக்கர விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. இப்பேரணியை மயிலாடுதுறை காவல் துணை கண்காணிப்பாளர் திருமதி மீனா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ஹெல்மெட் அணிவதன் அவசியம், செல்போன் பேசிக்கொண்டு வாகனம் ஓட்டக்கூடாது, பாதுகாப்பான வேகத்தில் செல்ல வேண்டும், சாலை விதிகளை மதிக்க வேண்டும் உள்ளிட்ட விழிப்புணர்வு பிரச்சாரங்களை வலியுறுத்தி நடைபெற்ற இந்த பேரணியில் போக்குவரத்து மற்றும் சட்ட ஒழுங்கு காவல்துறையினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனம் ஓட்டியபடி பேரணியாக சென்றார்கள்.